எல்லாருக்கும் காலை வணக்கம். வாங்க இன்றைக்கி ஒரு புளிக்குழம்பு செய்யலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டே வந்து நான் சுடுதண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் காலிஃப்ளவரையும் வந்து கத்திரிக்காவும். நீங்கள் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. சுடுதண்ணியில் போட்டு எடுத்தீங்களா அதில் இருக்க புழு எல்லாம் இருக்காது. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிக்கோங்க. பொரிச்ச மாதிரி இல்லாமல் நல்லா கொஞ்சம் வதங்கின மாதிரி எடுத்துக்கோங்க. பொன்னிறமாக வர மாதிரி லைட்டாக ப்ரௌனிஷ் ஆகும். இந்த டைமில் தனியாக எடுத்து வச்சுருங்க. அதே கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க கொஞ்சம். அதுலேயே வந்து ரிமூவ் பண்ணிட்டு அதுலேயே கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து கடுகு போட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் மேக்ஸிமம் பெரிய வெங்காயம் தான், சின்ன வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன், எங்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லாததுனால. கொஞ்சம் மிளகாய், வரமிளகாய், கருவேப்பிலை. இதுக்கு பச்சை மிளகாய் போட்டால் நல்லா இருக்காது, வரமிளகாய் போட்டுக்கோங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் ஒரு ஒரு தக்காளி, இந்த புளிக்குழம்பு தக்காளி இல்லாமல் இருக்க முடியுமாங்கிற மாதிரி தான். ஒரு ஸ்பூன் மஞ்சள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள். நான் லைட்டாக வந்து அந்த கலருக்காக போடுற மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. எப்படி இருக்கும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதிக்க விடுங்க. ஏன்னா அந்த தூளெல்லாம் பச்சை வாசம் போகிறதுக்காக. நாங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கனால இவ்வளோ தான் எடுத்திருக்கோம். எங்களுக்கு எங்களுக்கு போதும், இதுவே கொஞ்சம் மீதியாகும். அப்புறம் நம்ம காலிஃப்ளவரையும் கத்திரிக்காவும் வணக்கி வச்சுருந்து இதில் சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளான ஒன்று, நீங்கள் டக்குன்னு செஞ்சிடலாம். அதுக்காக நல்லா இது பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொதிச்சு வரும். இதுலேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி இது பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொதிச்சு வரும். அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா புளி கொஞ்சம் ஒரு கையளவு புளி தேவையான அளவு கொஞ்சமாக ஊற வச்சு அதை வந்து சேர்த்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டே ஊற வச்சுருந்தேன், அதனால் இப்போ சேர்த்துக்கிட்டேன். நல்லா கொதிச்சு வரும் புளி, அடி பிடிக்காது அந்த அளவுக்குலாம். நல்லா மூடி வச்சுருங்க, கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம்.